அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ராத்திரி தூங்கி எந்திரிச்சா எனக்கு தலைவலி வருகுது, நிம்மதியான தூக்கம் இல்லை, படுத்த தூக்கம் வரதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் ஒருவர் நம்ம படுக்க தலகணை மேலே உட்காரவங்களோ அந்த தலகணையை காலால் எட்டி உதைக்கிறவங்களுக்கோ படுத்து எந்திரிச்சிங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக தலைவலி வரும். அதே மாதிரி நம்ம போத்திட்டு படுக்கிற போர்வையை யார் காலில் எட்டி உதைச்சாலும் சரி எடுத்து மடித்து வைக்கலாம், ஆனால் காலால் எட்டி உதச்சி தள்ளி விடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நிம்மதியான தூக்கங்கள் அதிகம் வராது. இப்போ லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் மன அழுத்தம், அவங்க தனிமையில் இருக்க விரும்பக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், ஆன்மீகவாதி, தெய்வீக சக்தி உண்டு, வளர்ச்சி, வெளிநாட்டு பயணம், இப்படி நிறைய பலன்களை நிச்சயமாக சொல்ல முடியும். லக்னத்திற்கு பன்னிரெண்டில் சந்திரன் இருந்தால் அடிக்கடி கனவு காண்பது, மனசோர்வு, ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறது சுய ஆர்வம், அப்புறம் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் லக்னத்திற்கு பன்னிரெண்டில் சந்திரன் இருந்தால். லக்னத்திற்கு பன்னிரெண்டில் சுக்கிரன் இருந்தால் இவர்கள் அடிக்கடி காதல் கொள்பவர்கள். அடுத்தது இரட்டை வார்த்தைகள் பேசக்கூடியவர்கள், ரகசிய உறவு உடையவர்கள், மனநல மாற்றம் அடிக்கடி உடையவர்கள். லக்னத்திற்கு பனிரெண்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் இவர்கள் அடிக்கடி சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும். எதிரிகள், சுகாதார பிரச்சனை, அடிக்கடி மனநல ஆலோசகர்கிட்ட இவங்க செல்வது நல்லது. பனிரெண்டில் குரு பகவான் இருந்தால் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி. அடுத்தது கல்வி வேலைவாய்ப்பில் அதிக முன்னேற்றம் உடையவர்கள். ஆனால் இவர்கள் வருமானம் என்பது மிக மிக குறைவாகவே இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் மறைமுக வெற்றி என்பது நிச்சயம் உண்டு. தற்காலிகமாக சில வெற்றிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடையவர்கள். அடிக்கடி மனநில மாற்றம், இடமாற்றம், பிரம்மாண்டத்தை எதிர்நோக்குபவர்கள். பனிரெண்டில் கேது பகவான் இருந்தால் இவர்கள் ஆன்மீகத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுக்கு மறைமுக ஆபத்து, அடிக்கடி கல்விகளை கற்றல், சிந்தனை சிதறல்கள் இவர்களுக்கு உண்டு. பொதுவாக பன்னிரெண்டாம் இடங்கிறது தனிமை, வெளிநாடு, ஆன்மீகம், தனிமை. இதுதான் பன்னிரெண்டாம் இடத்தோட பலன்கள். இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களை வைத்து இவர்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி திடீர் பாதிப்புகள் என்பது நிச்சயமாகவே ஏற்படும். நன்றி, வணக்கம்.